Israel மற்றும் hamas இடையே கடந்த ஓராண்டுக்கு மேலாக மோதல் தொடர்ந்து வருகிறது. இதற்கிடையே hamas தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை கொலை செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டிருந்த நிலையில் உடைந்து போன ஏசி யூனிட்டால் அந்த திட்டம் கிட்டத்தட்ட தோல்வி அடைந்திருக்கும் ஒரு சூழல் உருவானதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது hamas நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இரண்டு தரப்புக்கும் இடையே போர் மூண்டது. முக்கிய hamas தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தீர்த்து கட்டி வந்தது. அதன்படியே இஸ்ரேலின் டாப் ஹிட் லிஸ்டில் hamas தலைவர் ஹனியேவின் பெயர் இருந்தது. இஸ்மாயில் ஹனியே கத்தாரில் வாழ்கிறார். அவரை அங்கு வைத்து கொன்றால் பிணைய கைதிகள் பேச்சுவார்த்தைக்கு அது ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் இஸ்ரேல் வேறு திட்டங்களை போட்டது. அதன்படி துருக்கி, மாஸ்கோ அல்லது தெஹ்ரானில் வைத்து ஹனியேவை கொல்ல இஸ்ரேல் திட்டமிட்டது. இருப்பினும் துருக்கி அல்லது ரஷ்யாவில் வைத்து கொன்றால் அது ராஜதந்திர சிக்கலை உருவாக்கும் என்பதால் அந்த நாடுகள் நிராகரிக்கப்பட்டன. ஈரானுடன் ஏற்கனவே பிரச்சனை இருப்பதால் அதற்கு மேல் நிலைமை ஒன்றும் மோசமாகி விடாது என்பதற்காக iran தலைநகர் தெஹ்ரான் என்று இறுதி செய்யப்பட்டது. ஹனியே அடிக்கடி வடக்கு தெஹ்ரானில் உள்ள சதாதபாத் என்ற பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை ஐஆர்ஜிசி அதற்கு சொந்தமான விருந்தினர் மாளிகையில் தங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். அங்கு கடுமையான பாதுகாப்பு இருந்த போதிலும் இஸ்ரேல் உளவுத்துறை அங்கு இறங்கி வேலை செய்தது. இதனால் எல்லாமே திட்டமிட்டது போல நடந்தது. முதலில் கடந்த மே மாதம் ஈரானின் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கின் போதே ஹனியேவை கொல்ல திட்டமிடப்பட்டது. இருப்பினும் சில காரணங்களால் அப்போது அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இருப்பினும் ஜூலை மாதம் இறுதியில் ஈரானின் அதிபராக மசூத் பெசஸ்கியான் பதவியேற்ற நிலையில் அந்த நிகழ்ச்சியில் ஹனியே கலந்து கொண்டார். அப்போது அவரை கொல்ல திட்டமிடப்பட்டது. ஹனியேவின் அறையில் ஐஇடி வெடிமருந்தை நிறுவுவதுதான் அந்த திட்டம். இஸ்ரேல் எல்லாவற்றுக்கும் பக்காவாக திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் ஐஇடி வெடிகுண்டை வெடிக்க இஸ்ரேல் தயாரான போது திடீரென அந்த ரூமில் ஏசி பழுதாகிவிட்டது. இதனால் அந்த ரூமில் இருந்து ஹனியே வெளியேறிவிட்டார். ஏசி பழுதானதால் எங்கு ஹனியே வேறு அறைக்கு மாற்றப்பட்டு விடுவாரோ என்று இஸ்ரேல் அஞ்சியிருக்கிறது. ஒருவேளை அப்படி ரூம் மாற்றப்பட்டால் இஸ்ரேலின் பல மாத திட்டம் வீணாகிவிடும். இதனால் அங்கு என்ன நடக்கிறது என்பதை இஸ்ரேல் துல்லியமாக கண்காணித்து வந்தது. இருப்பினும் கொஞ்ச நேரத்திலேயே ஏசி யூனிட் சரி செய்யப்பட்டு விட்டதால் ஹனியே மீண்டும் அந்த ரூமுக்கு திரும்பியிருக்கிறார். இதனையடுத்து திட்டமிட்டபடி அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில் ஐஇடி குண்டை இஸ்ரேல் வெடிக்க செய்திருக்கிறது. இதில் ஹனியே உடனடியாக கொல்லப்பட்டார். iran காவல் படையை தாண்டி இஸ்ரேல் ஊடுருவி தாக்குதல் நடத்திய சம்பவம் ஈரானுக்கு பெரும் தர்ம சங்கடத்தையே ஏற்படுத்தியது. ஹமாஸின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஹனியேவை கொலை செய்ய இஸ்ரேல் திட்டமிட்டிருந்த நிலையில் அது எப்படி கிட்டத்தட்ட தோல்வியில் முடியக்கூடிய ஒரு சூழல் உருவானது என்பது குறித்து இந்த தகவலை அந்த நாட்டு ஊடகம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த சம்பவம் நடந்ததாக அதில் கூறப்பட்டிருக்கிறது.